ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலகத்தில் எழுந்தருளி அருள்வாளித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்க சொர்ண ஆகர்ஷண மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதை ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்ய தொடங்குவது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமையில் வீட்டு வாசலில் மஞ்சளாலையும் அரிசி மாவு கலந்தும் கோலம் போட்டுருங்க அன்னைக்கு மாலையில். அதன் பிறகு என்ன பண்ணணும், பூஜை தொடங்குவதற்கு முன்பு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவதற்கு முன்பாக மஞ்சள் தண்ணீரில் தண்ணி தெளிச்சிருங்க. அந்த பூஜை அறைக்கு முன்னாடி தெளிச்சிட்டு அதில் ஸ்வஸ்திக் கோலம் போடணும். அது எப்படின்னாக்கா, குங்குமத்தால், அது சிகப்பு கலர் குங்குமத்தால் உங்களுடைய உங்கள் கைகளோட மோதிர விரலால் ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்குங்க. அது வரைஞ்சிக்கிட்டு அதை 4 மூலையிலையும் அரிசி மாவால் ஒரு புள்ளி மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவில் ஒன்று, மொத்தமாக 5 புள்ளி வந்து அரிசி மாவால் நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த ஸ்வஸ்திக்கோட நடுவில் ஒரு வெற்றிலை எடுத்து வச்சு அந்த வெற்றிலையோட நுனிப்பகுதி வந்து ஒன்று கிழக்கு பார்த்து இருக்கணும், இல்லாட்டி வடக்கு பார்த்து இருக்கணும். அதுபோல் வச்சு அதன் மேலே ஒரு நெய் விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கும் சின்ன அகல் விளக்காக இருக்கணும், இல்லாட்டி வெள்ளி விளக்காக இருக்கணும். பித்தளை விளக்கு மற்றபடி விளக்காக இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்தை மட்டும்தான் ஏற்றணும். அது மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த விளக்குக்கு முன்பகுதியில் ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. அதில் ஃபுல்லாக நீங்கள் வந்து கல் உப்பு நிரப்பிடுங்க. நிரப்பி அதன் மேலே ஒரு சிகப்பு கலர் துணி விரிச்சுக்குங்க. அந்த கல் உப்பு தெரியாத அளவுக்கு ஒரு சிகப்பு துணி விரித்து அதன் மேலே ஒரு கைப்பிடி பச்சரிசி, ரொம்ப அதிகமாக வேணாம், ஒரு கைப்பிடி பச்சரிசி பரப்பிக்கிங்க. அதன் மேல் உங்ககிட்ட இருக்கிற நகைகள், என்ன நகை இருக்கோ, நீங்கள் போட்டிருக்க நகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, சின்ன நகையாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருக்கோ அதை கொஞ்சம் சுத்தம் செய்து அதை நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதோட 3 ஏலக்காய், 6 கிராம்பு, ஒரே ஒரு கட்டி பச்சை கற்பூரம், இதை மட்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதற்கு தூப தீபம் காட்டி கேசரி, பால் பாயாசம் இது போல் இனிப்பு வகைகள் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நெய்வேத்தியம் செஞ்சுடுங்க. அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய தங்கத்தை கவர்ந்து இழுக்கக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னாக்கம், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண ஆகர்ஷணி வஷிஹரி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண ஆகர்ஷணி வஷிஹரி ஸ்வாஹா. இப்படி சொல்லும்போது உதிரி மல்லிகை புஷ்பத்தால் போட்டு 108 முறை அல்லது உங்களுடைய வசதிக்கு நேரத்திற்கு ஏற்ற தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கவுண்டிங்கை நீங்கள் வச்சுக்கோங்க. சொல்லி பூஜையை முடித்து அந்த அரிசியை உங்களுடைய அரிசி பாத்திரம் வச்சுருப்பீங்களா, அதில் நீங்கள் எடுத்து போட்டுருங்க. அடுத்து நகைகளை அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு அந்த கல் உப்பு இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. கண்ணாடி பவுலாக இருக்கிறது நல்லது. அது வச்சு அதன் மேலே இந்த மூட்டையை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இப்படி மாதம் ஒரு நாள் செய்யுங்க. அது இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிங்க. அடுத்த ஆடி மாதத்துக்குள் நிச்சயமாக உங்களது தங்கம் அதிகரிக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.